தானே மகளா வந்து பிறந்தா. பிறந்த கணத்திலேயே அன்னை பெற்றோருக்கு நான்கு கரங்களோடு காட்சி கொடுத்து தான் இறை வடிவம் அப்படின்றத உணர்த்தி அடுத்த கணமே சாதாரண மழலையும் ஆனா. தெய்வமே தனக்கு மகளா பிறந்ததை மகிழ்வுற்று அவளை சீரோடும் சிறப்போடும் வளர்த்துட்டு வந்தாங்க. அன்னை அழகுலையும் சரி அறிவுலையும் சரி செழிச்சு வளர்ந்துட்டு வந்தா. அவளோட அழகை பார்த்து அவளை பெண் கேட்டு அனுப்புனா விஷ்ணுவர்தன்ற மன்னன். ஆனா கன்னிகா தேவி காலம் முழுவதும் நான் சிவபூஜை செய்யறதான் விரும்புறேன், யாருக்கும் மனைவியா இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி மறுத்துட்டா. அதை கேள்விப்பட்ட விஷ்ணுவர்தன் அவளையும் அவளோட ஊரையும் அழிச்சிடுறதா படையெடுத்து வந்தான். அப்போ ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் கூடி பேசினாங்க, ஒரு பெண்ணுக்காக ஊரே ஏன் அழியணும் அப்படின்னு அறுநூறுக்கும் மேற்பட்ட கோத்திரத்தை சேர்ந்தவங்க ஊரை விட்டு வெளியே போனாங்க. ஆனா கன்னிகா தேவியோடு எஞ்சி இருந்த மக்கள் எல்லாரும் துணையா நின்னாங்க. அன்னை அப்போதுதான் தான் யார் அப்படின்றத விளக்கி தன்னோட முடிவுக்கு கட்டுப்படுறவங்க என்னோடு வானுலகம் புகழாம்னு சொன்னா. இதோட ஃபுல் வீடியோ கீழே கேப்ஷன்ல இருக்கு, நேர இருந்து அதையும் பாருங்க.